5 B6 அந்த வண்டி என்ன? பஸ்ஸு வந்து போச்சு, டூ வீலர் வந்து போச்சு, அதுக்கும் சாதாரண வண்டிக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன? அதனால லாபம் என்ன, நஷ்டம் என்ன? இது கண்டிப்பாக யாரும் சொல்ல மாட்டாங்க உங்களுக்குன்னு எனக்கு தெரியும். இதனால தான் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் என்னை கூப்பிடுறான். இது வந்து என்னென்னா, இந்த காற்றுல மாசு வருதுன்னு சொல்கிறேன்.
B1லேருந்து B2லேருந்து தான் ஆரம்பிச்சது சார். B2லேருந்து தானே ஆரம்பிச்சது.
இல்லை இல்லை, நான் சொல்லி முடிச்சிடுறேன். இது ஏன் வந்தது, காற்று மாசுபடுறது அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் இது என்ன, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். முன்னாடி மோட்டார் வண்டியெல்லாம் கார்பரேட்டரில் ஓடிடுது, இப்போ வந்து இன்ஜெக்ஷன் மோல்டிங்கில் ஓடுது. இதில் ஒன்றும் நீங்கள் செய்ய தேவையில்ல. உங்கள் பெட்ரோல் டேங்கு டீசல் டேங்கு எம்டி இல்லாமல் பார்த்துக்கிட்டா போகிறோம். Petrol tank diesel tank empty ஆனால் கார்பரேட்டர் வண்டி வந்து ஒரு சாதாரண மெக்கானிக்கல் ஷாப்பில் கொடுத்து விலை கம்மியாக சீக்கிரம் முடிச்சிடலாம். மாருதி ஸ்விஃப்ட், நான் சொல்கிறதுக்கு நீங்கள் சொன்னது கரெக்ட் சார் சொல்லிட்டு அவர் சொன்னார். எம்டி டேங்கோட நீங்கள் ஓட்டுனீங்கன்னா வண்டி ஓடிட்டு இருக்கோம், எங்கேயாவது போய் பாதி காட்டில் போய் நின்றுடும். அந்த கிட்டு அப்புறம் அந்த சர்வீஸ் சார்ஜு எல்லாம் சேர்த்து 38,000 ரூபா கொடுத்தாரு. அதனால் நம்ம நேரம் இருக்கும்போது சட்டத்தெல்லாம் அப்புறம் பார்ப்போம். யார் யாரெல்லாம் மோட்டார் பைக் வச்சுருக்கீங்க, இந்த B4 B5 B6 வண்டி வச்சுருக்கீங்க, கார் வச்சுருக்கீங்க, இந்த நியூஸ் உங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துங்க. அதை தான் என் புக்கில் முதல்ல போட்டிருக்கேன். முக்கியமாக உங்களுக்கு தெரிய வேண்டியது இதுதான். அப்புறம் இங்கேயே சின்ன பசங்களாம் திட்டேன் நான். என்ன கேட்டேன்னா, உன் அப்பா எப்படி வண்டி கொடுத்தான்னு கேட்டேன். போலீஸ்காரன் வாய்க்கிழியே பேச தெரியுது, போலீஸ்காரன் காசு வாங்குறான்னு சொல்ல தெரியுது.